வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு gudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு மீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. மெட்டல் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மூணு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனிக்கிணறு, ஃப்ரீ ep இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சென்டில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவன பயிராக மணம்பில் போட்டிருக்காங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்கிற லேண்டில் மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க.